Temple vlog, travel vlog. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ரீசண்டாக நான் கூர்க் போயிருக்கும்போது ஆன் the வேல பார்த்தீங்கன்னா இந்த GOLDEN TEMPLE போயிருந்தேன். கொடகு டிஸ்ட்ரிக்டில் குஷால் நகர் பக்கத்தில் BYLAKUPPE அப்படின்ற இடத்துல தான் இந்த GOLDEN TEMPLE இருக்குது. சூப்பராக இருந்ததுங்க. ஒரு ஆசம் எக்ஸ்பீரியன்ஸு, ரொம்ப வந்து மன திருப்தியாக இருந்தது. நிறையா டூரிஸ்ட் வந்துட்டுருக்காங்க. நிறைய புத்த துறவிகள் இங்கே பார்க்கலாம். கிட்டத்தட்ட அறுநூறு புத்த துறவிகள் இங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. More than fifteen thousand refugees வந்து இங்கே வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தாய்லாந்தில் இருக்கவங்கலாம் நிறைய பேர் வராங்க, பர்மாவில் இருக்கவங்க நிறைய பேர் வராங்க, நிறைய டிபெட்டியன்ஸ் இங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டிபெட்லேருந்து நிறைய ரெஃப்யூஜிஸ் வந்து இங்கே இருந்து இந்த இடமே பார்த்தீங்கன்னா மினி தாய்லாண்டு, மினி டிபெட் மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள பகுதி மக்கள்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் இந்த GOLDEN TEMPLE போயிருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த GOLDEN TEMPLEல இருக்க புத்த துறவிகள் கூட வந்து சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்து மன திருப்தியாக இருந்ததுங்க. யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. Thank you so much for supporting me. Keep supporting me. Subscribe பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மைசூர்லேருந்து கூர்கு போகும்போது ஆன் the வேல இந்த GOLDEN TEMPLE இருக்குது. தாய்லாந்தில் நீங்கள் புத்தா டெம்பிள், GOLDEN TEMPLE போகலன்னா அதே மாதிரி இங்கே இருக்குது. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக போங்க. Thank you so much.